அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இப்போது உங்கள் வாழ்வு சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம். ஏனென்றால் ஏதோ ஒன்று உங்களை பாதித்து அதை நீங்கள் மறைத்திருக்கலாம், தடுத்து ஒதுக்கி சந்திக்காமல் கையாளாமல் விட்டிருக்கலாம். ஆனால் அதை குறித்து நீங்கள் அக்கறை காட்டாத வரையில் உங்களுக்கு சந்தோஷம் வாய்க்காது. யாரோ ஒருவரை நீங்கள் மன்னிக்க வேண்டியிருக்கும். அல்லது உங்கள் வாழ்வில் நீங்கள் செய்த ஒரு காரியம் தவறானதாக இருக்கலாம். ஆனால் அதை சரி செய்யும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. அதே சமயம் நீங்கள் பழையதை நினைத்து அதை குழப்பக்கூடாது. அதாவது என் வாழ்வில் ஒரு நேரம் இருந்தது, அப்போது நான் தேவை சந்திக்கவில்லை. நான் வேலை செய்த ஒரு நிறுவனத்தின் பணத்தை நான் திருடினேன். அப்போது நான் மணமுடித்திருந்த மனிதன் ஒரு திருடன். அவன்தான் அந்த நிறுவனத்தின் பணத்தை திருடுமாறு என்னை தூண்டினான். பிறகு நாங்கள் அந்த ஊரை விட்டு ஓடி வேறு இடம் போனோம். பிறகு கால மாற்றத்தில் நான் தேவனோடு நடந்தேன். பல ஆண்டுகள் கழித்து தேவை மணந்தேன். இப்போது குழந்தைகள் உள்ளார்கள். 1970ஆம் ஆண்டுகளில் தேவன் என்னை ஊழியத்திற்கு அழைத்தார். ஒரு நாள் தேவன் என்னிடம் கூறியதை நான் உணர்ந்தேன். நான் திரும்பிச் சென்று அந்த சூழ்நிலையை சந்திக்குமாறு கூறினார். பணத்தை திரும்ப தர சொன்னார். நான் செய்ததை சொல்ல சொன்னார். அது என்னை பயமுறுத்தியது. உடனே நான் நினைத்தேன், அவர்கள் ஒருவேளை என்னை கைது செய்ய முன்வந்தால் அதனால் என்ன, இதனால் என்ன? உண்மை என்னவென்றால், உங்கள் வாழ்வில் எதையாவது நீங்கள் சந்திக்க தயாரானால் உங்களை சுற்றி அதனால் என்ற கேள்வி அநேகம் வரும். அதை பிசாசு உங்கள் தலையில் வைத்து விடுவான். பிறகு அங்கே சென்று நடந்த விஷயத்தை கூறினேன். நான் ஒரு கிறிஸ்தவள் என்றேன். இதை தேவன் எனக்கு உணர்த்தியதை அறிந்தேன். நான் பணத்தை திரும்ப செலுத்துவேன். உண்மையை சொன்னால் அவர்கள் என்னை மிகவும் மதித்தார்கள். நான் செய்ததற்கு மன்னிப்பு கேட்டு அதற்கு நான் பொறுப்பென்றேன். நான் பயந்து ஓடினால் யாரும் நம்மை மதிக்க மாட்டார்கள். இப்படி நாம் சொன்னால் மதிப்பார்கள். அது என் தவறு, மன்னிக்கவும், அதற்கு நான் பொறுப்பேற்கிறேன். அதை நான் செய்திருக்க கூடாது, அப்படி நான் செயல்பட்டது தவறு. ஆனால் நாம் எப்போதுமே தவறை ஒதுக்கவும் தவிர்க்கவும் முயற்சிக்கிறோம். அதே போல் இன்னொன்றும் நடந்தது. நான் உடனே சென்று என் தந்தை சந்திக்குமாறு தேவன் கூறினார். எங்கள் குடும்பத்தில் நிலவிய ஒரு கொடுமையான ரகசியம் அது. அதை பற்றி யாரும் பேசுவதில்லை. தகாத உறவு, பாலியல் கொடுமை. நான் எப்போதுமே என் தந்தையை நினைத்து பயப்படுவேன். அதாவது மிக பயப்படுவேன். அவர் என் அருகில் வந்தால் நான் நடுங்கி விடுவேன். நான் அவரிடம் சென்று சொல்லப்போவதை நினைத்து பார்த்தேன். நீங்கள் எனக்கு செய்தது பற்றி நான் பேச வேண்டும். அந்த ஒரு விஷயத்தை நினைக்கும் போதே எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் தேவன் ஒரு நாள் சொன்னார், இன்றுதான் அந்த நாள். நான் சென்றேன், சொன்னதை செய்தேன். நீங்கள் செய்ய வேண்டியதை நான் சொல்லவில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதை தேவன் சொல்வார். நீங்கள் எதையாவது திருட வேண்டும் என்றோ நான் செய்ததை செய்ய வேண்டும் என்றோ நான் சொல்லவில்லை. நீங்கள் இரண்டையுமே செய்யாமல் இருப்பதுதான் நல்லது.
நான் சொல்வது என்னவென்றால், நம்மை உறுத்தும் சில விஷயங்களை நாம் கையாள்வது இல்லை. சில நேரங்களில் அதை உள் மனதில் புதைக்கின்றோம். அதனால் என்ன நடக்கிறது என்று அறிய மாட்டோம். ஏதோ ஒன்று நமக்கு இடையூறாக இருந்தால் எல்லா காரியத்திலும் குற்றம் காண்கிறோம். சில விஷயங்களை நாம் திரும்பிச் சென்று சரி செய்ய முடியாது. நாம் செய்ய முடிந்த ஒன்று மன்னிப்பு கேட்பதுதான். சில நேரங்களில் நாம் இழந்ததை திரும்ப பெறுவதற்கு தேவன் விரும்புவார். யாராவது நம்புகிறீர்களா? அங்கே உள்ள சிலர் கண்களை விழித்தபடி உள்ளார்கள். ஏனென்றால் அவர்கள் வாழ்வில் முடிக்காமல் இருக்கும் சில காரியங்களை பற்றி அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நினைக்கலாம், என்று கண்டிப்பாக இந்த இடத்திற்கு நான் வந்திருக்க வேண்டுமா என்று. எனவே நம் மனதில் உள்ளதை வெளியேற்றிவிட்டு அதிலிருந்து விடுபடுவோம். சரிதானே? அதிலிருந்து விடுபடுங்கள். அடுத்து 2 சாமுவேல் 12 தாவீது ராஜாவிற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது. அவன் பாலியல் தவறு செய்தான். தான் உறவு கொண்ட ஒரு பெண்ணின் கணவரை கொன்றான். அவன்தான் தாவீது ராஜா. தாவீது ராஜா தேவனுக்கு பிரியமானவன். அவன் சொன்னான், தேவன் அபிஷேகித்தார். அந்த மேய்ப்பன் எல்லா பாடல்களும் பாடினான், எல்லா சங்கீதங்களும் எழுதினான். ஆனால் அவன் ஒரு கொடுமையான பாவம் செய்தான். நான் அதை பேசவில்லை, ஆனால் அதில் ஒரு நல்ல கருத்து உள்ளது. வேதம் சொல்கிறது, ராஜாக்கள் போரிடும் போது தாவீது வீட்டில் இருந்தான். அப்படி அவன் செய்ய மாட்டான். ஆனால் அப்போது அவனுக்கு சோம்பல் இருந்தது, ஒரு மந்த நிலை. அவன் தன் மக்களோடு நின்று போரிட வேண்டும், எதிரியை வீழ்த்த வேண்டும். அதை அவன் செய்யாமல் வீட்டில் இருந்தான். கூரையில் நின்றபடி பத்சேபாள் குளிப்பதை பார்த்தான். அதுவே அவன் வீழ்ச்சியானது. அவன் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்திருந்தால் அது நடந்திருக்காது. புரிகிறதா? ஞாயிறு காலையில் நீங்கள் திருச்சபையில் இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அங்கே இருப்பதே சரி. அந்த காலை வேளையில் தேவனுடன் நேரத்தை செலவிட்டால் உங்களில் சிலருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்கள் தேவை அதுவே. நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் மதிப்பாக இருக்கும். ஆனால் தாவீது தேவனின் மனிதனாவான். தேவன் சொன்னார், தாவீதின் இதயத்தை தொடரும் ஒரு மனிதன். ஒரு பாவத்தை மட்டும் அவன் செய்யவில்லை, ஒரு ஆண்டு முழுவதும் தான் செய்த தவறுகளை அவன் எண்ணி பார்க்கவில்லை. அது அவனை விழுங்கியது. உண்மையை சொன்னால் நாம் அநேக நேரங்களில் செய்வதையே அவன் செய்தான். ஒன்றின் மீது குற்றம் கண்டான், இன்னொன்றில் குற்றம் கண்டான். நாமும் அதை செய்கிறோமோ? அதுதான் பிசாசு, பிசாசு, பிசாசு. என் மகிழ்ச்சிக்கு என்ன ஆயிற்றோ தெரியாது. எனவே தேவன் ஒருவனின் மூலம் தாவீதிடம் பேசினார். அவன் பெயர் நாத்தான். அநேக நேரங்களில் நம்மிடம் பேச தேவன் சிலரை அனுப்புகிறார், நம் சூழ்நிலையை சந்திக்க சிலரை அனுப்புகிறார். ஆனால் அவற்றில் நாம் பைத்தியமாகிறோம். நாம எல்லோருமே மிகவும் தூயவர் அல்ல.
கவனியுங்கள், இன்று ஒருவேளை சிலரை சந்திக்க தேவன் என்னை அனுப்பியிருக்கலாம். பிரச்சனைகளை சந்திக்கவும் விரும்பியிருக்கலாம். அது வேடிக்கையானால் அதை நான் செய்ய மாட்டேன். நான் செய்வேன். ஏனென்றால் வேறு எல்லாவற்றை காட்டிலும் இயேசு மக்களுக்காக மரித்ததற்கான பலனை அவர்கள் பெற வேண்டும். நீங்கள் சமாதானத்தோடும் நீதியோடும் பரிசுத்தாவியில் மகிழ்ச்சியோடும் இருப்பதையே நான் விரும்புகிறேன். கனிகளை பெற்ற கிறிஸ்தவரானால் தேவன் அதில் பெருமைப்படுவார். ஆமென். உங்களுக்கு உதவ என்னால் செய்ய முடிந்த ஒரு காரியம் என்னவென்றால், பிரச்சனையை சந்தியுங்கள், ஓடாதீர்கள், ஒதுக்காதீர்கள், விட்டு விலகாதீர்கள். அப்படி நாம் ஓடுவதில் ஏராளமான விஷயங்கள் உள்ளன. நாம் சிலவற்றை விட்டு ஒதுங்குவதை பற்றிய சில விஷயங்களை பேசப்போகிறோம். ஆனால் இன்று நான் குறிப்பாக பேசப்போவது நமது மோசமான குணத்தை எப்படி எதிர்ப்பது, நமது குறுகிய மனப்பான்மையையும் நமது பாவங்களையும் எப்படி எதிர்ப்பது என்பதை பற்றித்தான். என்று நீங்கள் விரும்பும் மக்கள் எல்லோரும் இங்கு இருப்பதாக எண்ணாதீர்கள். ஓ, இது என் கணவருக்கு மகத்தானதாக இருக்கும். வாவ், என் தாய் இங்கே இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இல்லை, நீங்கள் தான் உள்ளீர்கள். எனவே பிறருக்காக இதை நீங்கள் கேட்பதை விட இதை நீங்கள் கேட்காமல் இருப்பதையே நான் விரும்புகிறேன். தேவன் ஒவ்வொருவரிடம் எதையோ சொல்ல உள்ளார். 2 சாமுவேல் 12:1 கர்த்தர் நாத்தானை தாவீதின் இடத்தில் அனுப்பினார். இவன் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, ஒரு பட்டணத்தில் 2 மனுஷர் இருந்தார்கள். ஒருவன் ஐஸ்வர்யவான், மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாய் இருந்தது. தரித்திரனுக்கோ தான் கொண்டு வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது. அது அவனோடும் அவன் பிள்ளைகளோடும் கூட இருந்து வளர்ந்து அவன் வாயின் அப்பத்தை தின்று அவன் பாத்திரத்திலே குடித்து அவன் மடியிலே படுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு மகளைப் போல இருந்தது. அந்த ஐஸ்வர்யவானிடத்தில் வழிப்போக்கன் ஒருவன் வந்தான். அவன் தன்னிடத்தில் வந்த வழிப்போக்கனுக்கு சமையல் பண்ணி வைக்க தனது ஆடு மாடுகளில் ஒன்றை பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடம் வந்த மனுஷனுக்கு சமையல் பண்ணி வித்தான் என்றான். அப்போது தாவீது அந்த மனுஷன் மேல் மிக கோபம் உண்டவனாகி நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்திற்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். அவன் இரக்கமற்றவனாயிருந்து இந்த காரியத்தை செய்தபடியால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாத்தானை திரும்ப கொடுக்க வேண்டும் என்றான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன் என்றான். ஒருவர் மீது நாம் எப்படி குற்றம் கண்டுபிடிக்கிறோம் என்று அது சொல்கிறது.
அதில் நான் வியப்படைகிறேன். ஆனால் நம் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் முழுவதையும் மறக்கிறோம். உண்மையை சொன்னால் சாத்தான் பயன்படுத்தும் வழிகளில் அதுவும் ஒன்று. பிறர் மீதுள்ள தவறுகளை நாம் கண்டுபிடிப்பதன் மூலம் நமது வளர்ச்சியை அவன் தடுக்கிறான். அதை பிரதானமாக கையாள்கிறான். அந்த நடைமுறைப்படியாகத்தான் நம் பிரச்சனைகளை நாம் ஒதுக்குகிறோம். நம் மீது என்ன தவறு இருந்தாலும் அது தெரிவதில்லை. ஒரு விஷயத்தை இன்றே நீங்கள் உணர வேண்டும். பிறரிடம் என்ன தவறு இருந்தாலும் உங்களால் எதுவும் செய்ய முடியாது. நமது கருத்து அவர்களை மாற்றாது. அதை பற்றி பேசுவது அவர்களை மாற்றாது. அநேக நேரங்களில் அவர்களிடம் நீங்கள் பேசுவதும் அவர்களை மாற்றாது. தேவனால் மட்டுமே மாற்ற முடியும். ஏனென்றால் தேவனால் மட்டுமே நமது உள்மனதில் சென்று அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் பரிசுத்த ஆவியோடு நீங்கள் ஒத்துழைக்கலாம். அவர் நமக்கு தேவைப்படும் மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஒரு உண்மையை நான் சொல்கிறேன், அது என் அனுபவத்தில் தோன்றியது. அதை நன்றாக நீங்கள் அறிந்த பின்பு மாறாமல் இருந்தால் உங்களால் மகிழ முடியாது. இன்னொன்றையும் சொல்கிறேன், இப்பொழுது நீங்கள் மாறினால் எது நடந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீயே அந்த மனுஷன். ஆனாலும் தாவீது வருந்தவில்லை. தேவன் அவனை பயன்படுத்தினார். அவன் செய்த செயல்களினால் அவன் வாழ்வு முழுவதும் சில பிரச்சனைகள் இருந்தது. மாம்சத்திற்குரிய இச்சையான குணங்கள் உங்கள் வாழ்விலும் இருக்கக்கூடும். ஆனால் அதை நீங்கள் சந்திப்பதில்லை. அதை சந்திப்பது தானே சரியானதாகும். 1 கொரிந்தியர் 13:11 சொல்கிறது, நான் குழந்தையாயிருந்த போது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ அவைகளை, அந்த சிந்தனைகளை ஒழித்து விட்டேன். அந்த ஒரு மாறுபாட்டை இங்குள்ளவர்களில் சிலர் அடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இப்படி சொல்லுங்கள், நான் ஒரு கிறிஸ்தவராக இருக்கும் பட்சத்தில் நான் உணர்வு உள்ளவராக இருப்பேன், முழுவதும் ஈடுபாடுள்ள கிறிஸ்தவனாவேன். கிறிஸ்துவை போன்ற குணத்தை பெறுவதை நான் அறியப் போகிறேன். நான் முடிவாக செய்வது அது ஒன்றைத்தான். என்று நான் கூறிய வார்த்தைகள் மூலம் உங்களை தேவன் பயன்படுத்தினால், என்று அவரிடம் ஒரு ஈடுபாட்டை உருவாக்கினால், அதிலிருந்து நீங்கள் மாறாத பட்சத்தில் இங்கே நான் வந்தது வெற்றி பயணமாகும். அப்படித்தான் நான் உண்மையில் நினைக்கின்றேன்.
என்ன விதமான பாவங்கள் பற்றி பேசினேன் என்று நான் ஒன்றும் பெரிய விஷயங்களை பற்றி பேசவில்லை. இங்கிருந்து நீங்கள் வெளியே சென்றதும் வங்கியை கொள்ளையடிப்பதற்கு எந்த வழியும் இல்லை. அதை நீங்கள் நிச்சயம் செய்யப்போவதில்லை. நீங்கள் ஒன்று மளிகை கடையில் உள்ள பொருளை திருடப் போவது இல்லை. ஆனால் இந்த நாள் முடிவதற்கு முன்பாக நீங்கள் புகார் செய்து முணுமுணுக்க முடியும். இந்த கூட்டத்தின் இடையிலும் அப்படி ஒன்று நடந்திருக்கலாம். ஒருவேளை பிறரை பற்றி தீர்மானம் எடுத்து பேசி இருக்கலாம். உங்களுக்கு தேவையில்லாத எண்ணம் கொண்டிருக்கலாம். ஏனென்றால் அதன் உண்மை இதுதான். பிறரை பற்றி எண்ணுவது நிச்சயமாக உங்கள் வேலை இல்லை. ஒருவேளை நீங்கள் அதிகாரத்தோடும் எதிர்ப்போடும் இருக்கலாம். ஆசை உள்ளவராக சுயநலத்தோடு, சுத்தமில்லாத எண்ணத்தோடு, மன்னிக்காமல், பொறாமையோடு, வெறுப்போடு, உணர்ச்சியோடு, பிரிவோடு, துக்கத்தோடு இருக்கலாம். நீங்கள் நன்றி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் திருச்சபைக்கு செல்வீர்கள். நான் சபைக்கு போகிறேன், மாதம் ஒரு நாள் வரவேற்பு செய்கிறேன். சில கிறிஸ்தவர்கள் சொல்வதில் நான் களைத்து விட்டேன். அவர்கள் சபைக்கு செல்கிறார்களாம், முட்டாள்தனத்தை பார்க்கிறார்களாம். நீங்கள் கார் ஓட்டும் போது வேக அளவை தாண்டினால் பம்பரில் உள்ள ஸ்டிக்கரை எடுத்து விடுங்கள். நீங்கள் வேலை செய்யும் நேரத்தில் 2 மணி நேரம் சொந்த வேலையை செய்துவிட்டு வெப்பை தேடினால் உங்கள் கழுத்தில் உள்ள சிலுவையை எடுத்து விடுங்கள். நம் தனிப்பட்ட கௌரவத்தை விட நமக்கு வேறு எதுவும் முக்கியம் இல்லை. ராஜா தாவீது சொன்னதை நேசிக்கிறேன். அவர் சொன்னார், என் வீட்டில் நான் பெருமையோடு இருந்தேன். அதை நேசிக்கிறேன். பிறர் பார்க்கும்படியாக அவர் எதையும் செய்வதில்லை. மூடிய கதவுகளுக்கு பின்னால் யாரும் பார்க்காத போது தனக்கு சரி என்று பட்டதை செய்வதில் அவர் அக்கறை காட்டினார். அவரது வாழ்வில் அவர் பாவம் செய்த காலம் இருந்தது. அவர் தேவனை விட்டு விலகினார். அது எல்லோருக்கும் நிகழும். தேவனுக்கு நன்றி, அவர் கிருபை என்றும் புதிது. கடினமான ஒன்று இன்றும் உள்ளது. உங்களை நாளை அழைக்கிறேன் என்று சொல்பவர்கள் அதிகம் இல்லை. அதை செய்ய வேண்டும்.
அதில் நான் களைத்து விட்டேன். நீங்கள் உண்மையை சொல்ல விரும்பாவிட்டால் எதையும் என்னிடம் சொல்லாதீர்கள். இப்போது தேவனை அறிய விரும்புகிறீரா அல்லது தேவன் உங்களுக்கு செய்வதை அறிய விரும்புகிறீரா? ஒரு நாள் என் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. தேவன் என்னிடம் சொன்னார், உனக்கு நான் அனுமதி தராத வரையில் எது ஒன்றையும் என்னிடம் கேட்காதே. உன்னிடமிருந்து நான் கேட்க விரும்பும் வார்த்தை, தேவனே நீர் தேவை. எனவே நான் சொன்னேன், இப்படியாக நான் ஆரம்பித்தேன், என் தேவனே நான் மாறுவது அவசியம், என் தேவனே, ஓ தேவனே நீர் எனக்கு அதிகம் தேவை. நான் பிசாசை கண்டிக்கிறேன், என் தேவனிடம் என் ஊழியத்திற்கு ஜெபிக்கிறேன். அதை பற்றி கவலை இல்லை தேவனே, நீரே எனக்கு தேவை. அது 6 மாதம் முன்பு நடந்தது. எதையும் நான் கேட்க அவரிடம் அனுமதி இல்லை. நான் முயற்சித்தேன். தொண்டையில் மீன் முள் சிக்கியது போல் இருந்தது. தேவனின் கரத்தை அல்ல முகத்தை பார்ப்பதை நான் அறிந்தேன். ஒரு உண்மை, நீங்கள் தேவன் முகத்தை பார்த்தால் அவர் கரம் எப்போதும் திறந்திருக்கும். மாறாக அவர் செய்வதை நீங்கள் எதிர்பார்த்திருந்து அவரை நாடாமல் இருந்தால் உங்களிடம் எப்போதும் இருப்பது குறுகிய குழந்தைத்தனமான மாம்சத்திற்குரிய மனப்பான்மையே. அது பரலோகத்தின் கதவுகளை மூடிவிடும். உங்கள் ரட்சிப்பை பற்றி நான் பேசவில்லை. உங்கள் நல்ல குணத்தின்படி உங்கள் மீட்பு இருக்காது. அது சார்ந்திருப்பதோ மரித்தலையும் உயிர்த்தெழுதலையும் மற்றும் நமது தேவனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்திய ரத்தத்தையும். இன்று இங்கே பேசியதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பயணத்தில் எவ்வளவு தூரம் நான் மகிழப்போகிறோம் என்று பேசினோம். உங்களுக்கு சமாதானம் கிடைக்குமா? உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்குமா? நீங்கள் மதிப்பை பெறுவீர்களா? நீங்கள் நல்ல கனிகளை பெறுவீர்களா? உங்களை பிறர் பார்த்து இப்படி சொல்வார்களா, உங்களிடம் உள்ளது எனக்கு தேவை? அல்லது உங்களை பார்த்து இப்படி சொல்வார்களா, வஞ்சகமானவன்? பிலிப்பியர் 3:8. அதை பவுல் எழுதுவதற்கு முன்னால் புதிய ஏற்பாட்டின் பல பகுதிகளை அவர் எழுதியதாக நான் நினைக்கிறேன். இருந்தாலும் பவுல் பிலிப்பியர் 3:10 வசனத்தில் சொல்கிறார், நான் தீர்மானித்த காரியமாவது இப்படி நான் அவரையும் அவர் தேவனையும் அறிந்திருந்தார். இங்கு உள்ள மனிதன் ஏற்கனவே தேவனை அறிந்தவர். அவரை மேலும் அறிய விரும்பினார். மிகவும் ஆழமாக, மிகவும் நெருக்கமாக அவரை அறிய விரும்பினார். இதை தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் திரையை பார்க்க விரும்புகிறேன். அது பெரிதாக உள்ளது, ஆனால் அது சொல்வது மிக அருமையானது. நான் தீர்மானித்த காரியமாவது இப்படி நான் அவரையும் உள்ளபடியே மிக முன்னேற்றமாக, மிகவும் ஆழமாக, மிகவும் நெருக்கமாக அவரை அறிந்தேன். நான் நினைத்தேன், கண்டேன், அவர் எவ்வளவு அற்புதமானவர் என்பதை அறிந்தேன். அதை உறுதி செய்தேன் மிகவும் தெளிவாக. அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறது விசுவாசிகளை மீறியதாக உள்ளது. அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் தான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும் எனது நம்பிக்கையின்படி அது எனக்கு வாய்க்கத்தக்கதாகும். ஆவியின் நீதியின்படி உயிர்த்தெழுதல் என்னை உயர்த்தும். மரித்தோராயிருந்தாலும் நான் மரித்திருந்தாலும் அது என்னை உயர்த்தும். நிச்சயம். அங்கே பவுல் தனக்கு உயிர்த்தெழுதல் வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர் சொன்னார், அதை பெறுவதற்கு நான் சில பாடுகளை அடைய வேண்டும். சிலுவை அட்டை அல்ல, இயேசு நமது பாவத்துக்காக மரித்தார். ஆனால் நாம் அனைவரும் நமக்காக மரிக்க உள்ளோம். <laughs> முணுமுணுப்பில் நாம் மரிக்கப் போகிறோம். உணர்ச்சி வேகத்தில் நாம் மரிக்கப் போகிறோம். எனவே நீங்கள் பணிவது அவசியமாகும். உங்களை புண்படுத்தியவரை மன்னியுங்கள், ஏனென்றால் அவர்கள் செய்ததை விட அதிக தவறு நீங்கள் செய்கிறீர்கள். இங்கே இரண்டாவது வரிசையில் அமர்ந்திருக்க ஒருவர் நான் சொல்வதை ஏற்கிறார். என்னுடன் உள்ளவர் யார்? <laughs> அதில் உள்ள பிரச்சனை, நாம் செய்வதை நாம் பார்ப்பதில்லை. ஏனென்றால் பிறர் செய்வதை பார்ப்பதில் ஓய்வின்றி உள்ளோம். <laughs> பூத கண்ணாடி மூலம் பிறர் செய்வதை பார்க்கிறோம். அப்படி நாம் செயல்படுவதற்கு எந்த மன்னிப்பும் கிடையாது. நிச்சயமாக நம் செயலுக்கு எந்த மன்னிப்பும் கிடையாது. ஆனால் நாம் ஒரு காரணம் கூறுவோம். உண்மையிலேயே அதை பற்றி பவுல் எழுதியுள்ளார். அது அவரது உணர்வை காட்டுகிறது. வசனம் 9 அவர் கூறுகிறார், நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்பட்டேன். அவர் கிறிஸ்துவில் இருப்பதை முன்பே அறிவார். பிறர் கிறிஸ்துவில் இருப்பதை பற்றி ஏற்கனவே அவர் போதித்துள்ளார். இருந்தாலும் அவர் கூறினார், கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாக இருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்றும் காணப்பட்டேன். பவுல் கூறிய ஆழமான வெளிப்பாடு தேவனன்றி அவர் எதுவுமே இல்லை என்பதாகும்.
ஒரு உண்மையை சொல்கிறேன், நாம் ஆழமாக நினைப்பதில்லை. <laughs> ஆழம் என்றால் அதை சுற்றி வருவதாக அர்த்தம் அல்ல. ஓ ஓ, அதை நினைக்கிறீரா? அதை உணர்கிறீரா? அதை பற்றி நான் பேசவில்லை. ஆவியில் நடப்பதை பற்றி மட்டுமே நான் பேசுகிறேன், மாம்சத்தில் நடப்பதை பற்றி அல்ல. ஆழமாக வாழ்வது பற்றி பேசுகிறேன். அது உங்கள் விருப்பத்திற்கு மேலானது, உங்கள் நினைவிற்கும் உணர்விற்கும் மேலானது. அந்த வழியில் நீங்கள் செல்வது பற்றி பேசுகிறேன். தினமும் காலையில் நீங்கள் காப்பாற்றப்படுவதற்காக சொல்லும் 6 விஷயங்களுக்கு பதில் இதை சொல்வீர். இங்குள்ளேன் தேவனே, இன்று உமக்காக நான் என்ன செய்ய? இன்று எதற்காக நான் தேவை கர்த்தரே? யாரை நான் ஆசீர்வதிக்க? யாரை நான் உற்சாகப்படுத்த? யாரிடம் நான் புகார் சொல்ல? அந்த நாளின் முடிவில் சொல்வதோ, தேவனே, யாரோ ஒருவரின் வாழ்வு மேலாகட்டும், இப்போது நான் சுவாசித்தபடி உள்ளேன். சொல்வது கேட்கிறதா? அந்த நாளின் முடிவில் சொல்வது, யாரோ ஒருவர் வாழ்வு மேலாகட்டும், இப்போது நான் சுவாசித்தபடி உள்ளேன். இப்படி சொல்வதில் என் வாழ்வு கழிந்தது. நான் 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 அதை மீண்டும் நான் செய்ய மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று நான் காணப்பட்டேன். பவுல் சொன்னார், நான் கொண்டதெல்லாம் கல்வி. நான் சரியான சமூகத்தில் இருந்தேன். அவரிடம் நிதி இருந்தது. அவர் பாரசீகரில் ஒரு பாரசீகர். அதன் அர்த்தம் மத வாழ்க்கையில் உயர்ந்திருப்பவர். அவர் சொன்னார், அதெல்லாம் என்ன தெரியுமா? சாணம், புப்பு. அவரை அறியும் மகத்தான உரிமையோடு நாம் உள்ளோம். அவரில் நாம் காணப்படுகின்றோம். அவரிடம் ஆழமாக உள்ளோம். நம் வாழ்வில் பிரச்சனையை விட்டு ஓட பல வழிகள் உள்ளன. அது தேவனிடமிருந்து நம்மை விலக்கும். தேவனோடு இணைந்திருந்தால் உங்கள் அட்டவணையில் சிலவற்றை மாற்ற வேண்டும். அது தேவனாக கூடாது. அப்படியாக உங்கள் அட்டவணையை எழுதாதீர்கள். தேவனை சார்ந்து அதை வையுங்கள். இப்போது எபேசியர் 4 வசனம் 15, அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு எல்லாவற்றிலும் உண்மை பேசுவதிலும் கையாள்வதிலும் வாழ்வதிலும் தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாக இருக்கும்படியாக அப்படி செய்தார். இன்று நான் விசுவாசிப்பது நம்மை பற்றி சில உண்மைகளை நம் ஒவ்வொருவருக்கும் தேவன் வெளிப்படுத்தியுள்ளார். எனவே ஓடுவதை நிறுத்துவோம், பிரச்சனையை சந்திப்போம். நாம் பிரச்சனையை விட்டு ஓடுவதற்கு அநேக வழிகள் உள்ளன. ஆனால் அதை வெற்றி கொள்வது அதை சந்திப்பதில்தான் உள்ளது.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.